உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் ஆனந்த ஆரம்பத்தில் என்று சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு அனுமனின் வார்ப்பும் வனப்பும். இந்த தலைப்பே எப்படி இருக்கு பாருங்க, அனுமனின் வார்ப்பும் வனப்பும். kambaramayanam த்தில் பல்வேறு செய்திகளை நாம் பல்வேறு காலகட்டங்களில் சிந்தித்து வருகின்றோம். அதில் அஞ்சனா மைந்தன் அனுமன் பற்றி ஒரு காண்டமே வைத்து கம்பன் எழுதினான். பாலகாண்டமும் அயோத்தியா காண்டமும் ஆரண்ய காண்டமும் யுத்த காண்டமும் மற்றவர்களுக்கென்றால் அனுமனின் பெருமை பேசுவதற்காகவே இயற்றப்பட்டதுதான் என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சுந்தர காண்டம். அந்த சுந்தரகாண்டத்தை படித்தால் அவ்வளவு நன்மை என்பது வரலாற்று பதிவு என்றாலும் கூட அனுமனிடத்தில் நாம் ஒரு செய்தியை படிக்க வேண்டும். நாம் ஏற்கனவே ஒரு முறை சொன்னோம், ஏன் வெற்றி இலை மாலைகளை அனுமனுக்கு போடுகின்றோம், ஏன் வெண்ணெய் காப்பு சாத்துகின்றோம், சந்தன அபிஷேகம் செய்கின்றோம், ஏன் செந்தூரம் இடுகின்றோம் என்பதெல்லாம் முன்பு ஒரு முறை நாம் பார்த்தோம். இவ்வளவற்றிற்கும் காரணகர்த்தாவாகிய இருக்கக்கூடிய அனுமனுடைய பெருமையை சுந்தரகாண்டத்தில் கம்பன் அணு அணுவாக சொல்லியிருக்கின்றான். அந்த அனுமன் ராமன் மீது எவ்வளவு பக்தி கொண்டான் என்பதற்கு அவனுடைய சொற்களை பாருங்கள். ராமன் அழகிய திருமேனி, பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமன் அமுதத்திற்கு இணையான ஒரு பொருளை துளைத்துவிட்டு, அன்னை sithai யை துளைத்துவிட்டு, இந்த செயற்கரிய நடையில் நின்றுயிர் நாயகனாக இருக்கக்கூடிய ராமனும் லக்ஷ்மணனும் ஒரு பொருளை தேடிக்கொண்டே வருகின்றார்கள். இதை பார்த்த சுக்ரீவன் பயந்து விட்டான். அனுமனிடத்தில் ஏதோ சொல்கின்றான். அனுமன் உள்வாங்கிக் கொண்டான். நேரடியாக இப்பொழுது ராமனுடைய அழகு திருமேனியின் திருவடியில் வந்து நின்று கைகூப்பி, வாயுபுத்திரன் அஞ்சனா மகிந்தன் நான், என் பெயர் அனுமன் என்று சொல்லி, சூரியனுடைய மகனாகிய சுக்ரீவன் இந்த பகுதியில் இருக்கான், அவன் உங்கள் வருகையைக் கண்டு அஞ்சிவிட்டான். இவ்வளவு ஒளி பொருந்திய ஆற்றல் பொருந்திய திருமேனியுடைய உங்களிடத்தில் யார் என்ன என்பதை அறிந்து வருவதற்காக நான் வந்திருக்கின்றேன், அடியேன் அஞ்சனா மைந்தன் அனுமன் என்றான். அடுத்த வினாடியில் பழம்பொருள் ராமன் லக்ஷ்மணிடத்தில் சொல்கின்றான், ஆற்றல், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், ஆற்றல், அறிவு, உடல் வலிமை, ஞானம், அமைதி. ஏன்னா அமைதி இருந்தால் ஆற்றல் இருக்காது, ஆற்றல் இருந்தால் அமைதி இருக்காது, ரெண்டு இருந்தால் ஞானம் இருக்காது, இவை இருந்தால் அறிவு இருக்காது. இத்தனையும் இருக்கு. அறிவு, ஆற்றல், உடல் வலிமை, ஞானம், அமைதி, தெளிவு, இவ்வளவும் பெற்ற இந்த sollin selvan யார்? பிரம்மாவோ சிவனோ என்று லக்ஷ்மணனிடத்தில் சொல்கின்ற போது யாரோ இந்த sollin selvan.
வார்த்தையை அப்படி அளந்து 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 உச்சரிக்கக்கூடிய அவனுக்கு sollin selvan என்கின்ற வார்த்தையோடு hanuman என்கின்ற பாத்திரத்தில் கம்பன் இயற்றி சொன்னதை raman வாயிலாக கூற கேட்கின்றோம். இன்னும் சொல்லப்போனால் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்று வள்ளுவன் எழுதுவானே, அந்த நட்புக்கு சுக்ரீவனிடத்தில் ராமனை இணைக்கவில்லை என்று சொன்னால் வாலிவதை நடந்திருக்கிறது. வாலிவதை நடந்தால்தான் சுக்ரீவன் raman மீது அளவற்ற அன்பை சொரிந்து வானர சேனையை அனுப்பி வைத்திருக்க முடியும். எனவே சுக்ரீவன் ராமனுடைய இணைப்பு பாலத்தை அமைத்து ravana வதம் நடைபெறுவதற்கு வானர சேனையை உதவுவதற்கு அடித்தளம் இட்டு நட்புக்கு இலக்கணம் இட்டவன் அஞ்சனா மைந்தன் இந்த hanuman. இதையெல்லாம் விட ஒரு படி மேலே காட்டுகின்றான் கம்பன். அந்த சுந்தரகாண்டத்தில் அன்னை சீதா பிராட்டியை hanuman தான் பார்த்து வருவதற்காக கடல் தாவு படலம் என்று ஒன்று உண்டு. எல்லா ஆற்றலை பொருந்தியவன் தான். ஆனால் கடலை பார்த்தவுடன் அஞ்சனா மைந்தன் அப்படியே நிற்கின்றான். பிறகு ராமநாமத்தை உச்சரிக்கின்றான். பிறகு அன்னை sithai யை பார்த்து வருகின்றான். அங்கு அவன்தான் போய் முதல்ல வீடணனை பார்த்தான், கும்பகர்ணனை பார்த்தான், இந்திரஜித்தை பார்த்தான், ராவணனை பார்த்தான். ஆனால் வீடணனை பார்த்த மாத்திரத்திலே ஒரு செய்தி உண்டு. தர்மம் ஒளிந்திருக்கிறது எங்கே? அரக்கராகிய இருக்கக்கூடிய raavanan உடன் பிறந்தவர்கள் அல்லவா? ஆனாலும் அங்கே ஒரு தர்மன்னா யாரு? அவன்தான் விபீஷணனா. தர்மம் ஒளிந்திருக்கிறது இந்த வீடணனுக்குள் என்று வார்த்தையை சொல்கின்றான். இதையெல்லாம் விட கண்டேன் கற்பினுக்கு அணியவில்லை என்று sithai இருக்கின்ற செய்தியை, அந்த தாய் இருக்கக்கூடிய நிலத்தை பார்த்து தாய் இருக்கிறாள் என்பது செய்தியை பார்த்து கண்டனேன் கற்பினுக்கு அணியலை கண்களால் என் கண்களால் பார்த்தேன் என்று ராமனுக்கு சொன்னானே. இது எல்லாத்தையும் விட raman கேட்கிறான், எப்படி கடல் தாவினேன்னு. என்னுடைய தலைவன், என்னுடைய ஞானகுரு ராம் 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 என்கின்ற அந்த மூல மந்திரத்தை உச்சரித்தேன் என்று தன்னை விட தன் தலைவனின் நாமம் என்கின்ற நன்றியும் சொல்லக்கூடிய செயலின் வலிமையும் நட்புக்கு இலக்கணமும் இவ்வளவு வென்ற பிறகும் நங்கநல்லூராக இருந்தாலும் நாமக்கல்லாக இருந்தாலும் கைகூப்பி இருக்கக்கூடிய எளிமையும் பணிமையும் தான் aanjaneyarுடைய நம்முடைய வார்ப்பையும் வனப்பையும் படிக்கின்ற போது ஆனந்தம் ஏற்படுகின்றது. இது போன்ற சுவைமிகு செய்திகளோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.